நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்களை நீங்க விரும்பி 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 ஒண்ணும் நடக்காம நீங்க விரும்பின காரியத்துல விரக்தி அடைஞ்சு, இனிமே நம்ம ஒண்ணுமே ஆசைப்படக்கூடாது, இனிமேல் நம்ம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்க்கை வெறுத்தது போல நீங்க இருக்கீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். மத்தேயு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 28வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயை பார்த்து சொன்னது, தன்னுடைய மகள் பிசாசினால பாதிக்கப்பட்டு பிரச்சனையில இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை சந்திக்க வர்றா. அவருடைய விருப்பம் என்னன்னா எப்படியாவது மக சுகமாகணும்னு. ஆனா இயேசு கிறிஸ்து பல காரியங்களை பேச பேச அவள் அவருடைய விருப்பத்துக்கு மேல ரொம்ப கவனமா இருந்தா. அவர் ஒவ்வொரு காரியமா சொல்றாரு, நாய்க்கு நாய்க்குட்டிக்கு எல்லாம் சொல்றா. சொன்னதுக்கு அப்புறமா தான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிற, இதை போல ஒரு விசுவாசத்தை நான் எங்கேயுமே பார்க்கல, அதனால நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது, நீங்க விரும்புகிறபடியே கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த உலகத்துல நிறைய பேர் இல்லாம இருக்கலாம். இல்ல நம்ம அம்மா இருந்தாங்கன்னா நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவாங்க, நம்ம அப்பா இருந்தாங்கன்னா நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவாங்க, நம்ம கணவன் இருந்தாருன்னா நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவாங்க, இல்ல நம்மளுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா நம்ம விரும்புறதை வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி பல விதமான இழப்புகளுக்கு மத்தியிலே ஆமா நான் விரும்புகிறது எனக்கு நடக்கலையேன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாரு, நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவுள். என்னென்ன காரியங்களுக்கு நீங்க விரும்புறீங்க? உங்க எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்களா? அதன்படியே கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்க உங்க படிப்பை குறிச்சு ஏதாவது காரியங்களை விரும்புறீங்களா? அதுல கர்த்தர் நீங்க விரும்புகிறபடியே செய்து முடிப்பார். உங்க வீட்டை குறிச்சு, உங்க வீட்டு கட்டுமான பணியை குறிச்சு, ஆசீர்வாதங்களை குறிச்சு விருப்பம் உங்க இருதயத்துக்குள்ள இருக்குல்ல, அந்த விருப்பத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பதில தான் கொடுக்கிறாரு. நீ விரும்புகிறபடியே ஆக கடவுது. உன் விசுவாசம் பெருசு. நீங்க கர்த்தரை விசுவாசித்து என்னென்ன காரியங்கள்லாம் சொல்லி ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்துல தேவன் உங்க விருப்பத்தை நிறைவேற்றுவார். குழந்தை இல்லையே, எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு ரொம்ப விருப்பப்பட்டிருக்கீங்கல்ல, கர்த்தர் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவார். என் பிள்ளைகள் இப்படி வளரணும், இப்படிப்பட்ட ஒரு போஸ்டிங்ல வரணும்னு விருப்பப்படுறீங்கல்ல, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க விரும்புகிறபடியே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். விசுவாசிங்க. எப்படி இந்த தாயாருக்கு கர்த்தர் செய்தாரோ, அந்த சகோதரிக்கு கர்த்தர் செய்தாரோ, அதே போல உங்கள் மன விருப்பங்களை பரலோகத்தில் இருக்கிற தேவன் இந்த நாளில நிறைவேற்றுவார். உங்க வேலையை குறிச்சு இருக்கிற விருப்பம், எப்படிப்பட்ட வேலை எனக்கு வேணும், எப்படி சம்பளம் வேணும்னு நீங்க விரும்புறீங்கல்ல, அந்த விருப்பத்தின்படியே கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஆக கடவுது என்று சொல்கிறார். இந்த நாள் தேவனிடத்திலிருந்து உங்கள் விருப்பங்களை பெற்றுக்கொள்கிற நாளாக தேவன் மாற்றிக் கொடுப்பாராக. God bless you.